செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம். என்றால் இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்த துளாராசி என்பர்களே, துளாராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் பிரயாணத்தில் நீங்கள் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். என்றால் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அவர் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். மேலும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற மருத்துவம் கிடைத்து நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி லாபம் இருக்கிறது. புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக நீங்கள் முயற்சிகள் செய்யலாம், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரனுக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். இளைய சகோதரனுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குரிய குருபகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தையால் நல்ல அனுகூலத்தை நீங்கள் அடைவீர்கள். மூத்த சகோதரனுக்கு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இளைய சகோதரனுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்குரிய சனிபகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். சில சமயம் தாயே உங்களுக்கு எதிராக பேசுவதைப் போல் உணர்வீர்கள். ஆனால் தாய் உங்களுக்கு அனுசரணையாக தான் நடந்து கொள்வார்கள். சிறு பிரச்சனைகள் ஏற்படும், ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. தாய்க்கு மூட்டு வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுபகவான் இருக்கிறார். ஆகவே குழந்தைகள் படிப்பில் மிகவும் கவனமாக இருக்கிறார்களா என்று அப்பப்போ அவ்வப்பொழுது நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. என்றால் குழந்தைகள் இந்த மாதம் அதிகமாக அடம் பிடிப்பார்கள், கோபத்தை உருவாக்கி கொடுப்பார்கள். ஆனால் கோபப்படாமல் குழந்தைகளை சாந்தப்படுத்தி நீங்களும் சாந்தமாக இருந்து குழந்தைகளுடைய அனுசரணையாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது எப்படிப்பட்ட போட்டிகள் தொழில்துறையிலே வந்தாலும் நீங்கள் வெற்றியை நிச்சயமாக பெறுவீர்கள். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது பழைய பாக்கிகள் வசூலாகும், தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். மேலும் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருப்பது உங்களுக்கு சிறு அளவில் மூட்டு வலிகள் வந்தாலும் அதற்குரிய மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கு. ஆகவே கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவியின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனைவி உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மனைவி பிறகு தொழில் செய்பவர்களும் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். ஆகவே தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது, முன்னேற்றம் நன்றாக இருக்கிறது, ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. அதற்குரிய மருத்துவம் கிடைக்கும். அலைச்சல் இருந்தாலும் அதற்குரிய வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழில்துறையிலே பல இடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் குருவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தை உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் குரு இருப்பது தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். மேலும் உங்களுடைய உறவினர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் புதன் இருப்பது தொழில்துறையிலே அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அந்த முயற்சிகள் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். புதிய யுக்திகள் உங்களுக்கு தொழில்துறையிலே அமையும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருப்பது இந்த மாதத்திலே சகோதரர்களால் தன லாபம் இருக்கிறது, பூமி லாபம் இருக்கிறது. பூமி விற்பதை விற்பனை செய்வதற்காக நீங்கள் முயற்சி செய்தால் இந்த மாதம் விற்பனைகள் செய்ய முடியும். வாங்குவதற்காக முயற்சிகள் செய்தால் சில காலதாமதமாகும். ஆனால் நிச்சயமாக எதிர்காலத்தில் பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு விரையாதிபதி அவர் புதன் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திலே இருக்கிறார். தொழில் வளர்ச்சிக்காக தொழில் நிமித்தமாக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுக்கும் கிடையாது. இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலே புதன் இருப்பது பல வகையிலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் பரிகாரமாக துளாராசியிலே பிறந்து சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் வீட்டிலே சுதர்சன ஹோமம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதுவும் உங்களுடைய நட்சத்திரம் சக்கரத்தாழ்வாருடைய நட்சத்திரம் என்பதில் நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அன்றைய தினம் அவசியம் அந்த ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை என்று சக்கரத்தாழ்வார் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அபிஷேகம் செய்து பானகம் பொங்கல் ஆகியவற்றை நைவேத்தியம் செய்து மற்றவர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட வேண்டும். அதன் மூலமாக சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் கிடைக்கும். மேலும் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்களும் நடக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை ஐந்து சனிக்கிழமை. அன்றைய தினம் சனிக்கிழமை சுவாதி சேர்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய தேவதையாக போற்றப்படுவார் நரசிம்ம பெருமாள். ஆகவே அன்றைய தினம் நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நரசிம்மரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் பெரியாழ்வார் திருநட்சத்திரம்.
அதாவது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடிய பெரியாழ்வார் அவதாரம் செய்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் தான். அதே போலவே நரசிம்ம பெருமாள் அவதாரம் செய்ததும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் தான். ஆகவே அன்றைய தினத்திலே பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சன்னதியில் இருக்கின்ற பெரியாழ்வாரை வணங்கிவிட்டு அங்கே பெருமாளையும் அல்லது லட்சுமி நரசிம்மனையும் வணங்கினால் நிச்சயமாக இந்த மாதம் முழுமைக்கும் அடுத்த மாதம் கூட உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் சூரிய சாவண்ய மண்வாதி என்று போடப்பட்டிருக்கும். அன்றைய தினத்திலே தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்தாலும் சூரிய வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக பித்ரு தோஷங்கள் விலகி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்தவர்கள் அன்றைய தினம் ஜூலை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் விஷ்ணு சயன ஏகாதசி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். எல்லா பெருமாள் கோயில்களிலும் அன்றைய தினம் சயன கோலத்திலே பெருமாள் காட்சி அளிப்பார். உற்சவர் சயன கோலத்திலே இருப்பார். சயன கோலத்திலே அங்கே பெருமாளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. சயன தோஷங்கள் விலகும். மேலும் அன்றைய தினம் கோ பத்ம விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். கோ என்றால் பசுமாடு, பசுமாடுக்கு அன்றைய தினம் பத்மம் என்றால் தாமரை, தாமரை மலர்களால் பசுமாட்டை அலங்காரம் செய்து அதில் தாமரை மலரை மாலையாக பசுமாடை அணிவித்து அதன் பிறகு காமதேனு பூஜை செய்தால் நல்ல யோகம் முன்னேற்றம் விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுமைக்கும் ஏற்படும். இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் அடுத்த மாதம் கூட இந்த துளாராசியில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்திலே நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.